sri lanka ආර්ථික වර්ධනය පුරෝකථන අභිබවා ගියත් රටේ තුනෙන් එකක් දරිද්‍රතා අවදානමක என்பதாக அத பத்திரிகை இந்த செய்தியினை இவ்வாறு கொண்டு வருகிறது. இலங்கையின் பொருளாதாரம் எதிர்பார்த்ததை விட வலுவாக மீழ்ச்சியடைந்திருப்பினும் நாட்டில் மொத்த சனத்தொகையில் பெருமளவானோர் வறுமை கோட்டினுள் அல்லது வறுமை கோட்டுக்குள் செல்லக்கூடிய அச்சுறுத்தல் நிலையிலேயே வாழ்ந்து வருவதாக உலக வங்கி இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறது. எனவே உலக வங்கியின் கூற்று அல்லது தரவுகள் இவ்வாறு வெளியாக இருக்கிறது என்பதை பற்றி நாங்கள் அவதானிக்கும் போது இலங்கையின் பொருளாதார நிலவரம் தொடர்பான உலக வங்கியின் அரையாண்டு அறிக்கை நேற்று புதன்கிழமை உரிய பாதையில் தொடர்ந்து நிலைநிறுத்தல் எனும் தலைப்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நான்கு தசம் நான்கு சதவீத பொருளாதார வளர்ச்சியை பதிவு செய்யும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஐந்து சதவீத வளர்ச்சியை பதிவு செய்ததனூடாக இலங்கை குறிப்பிடத்தக்க அளவிலான பொருளாதார மீட்சியை அடைந்திருப்பதாக அவ்வறிக்கையின் அவ்வறிக்கையில் சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்த வளர்ச்சியானது குறிப்பாக கட்டுமானம் மற்றும் சுற்றுலாத்துறை உள்ளடங்கலாக கைத்தொழில் மற்றும் சேவை துறைகளின் வலுவான செயற்திறன் ஊடாக சாத்தியமாக இருக்கிறது. அதேவேளை உலகளாவிய போக்குகள் மற்றும் வர்த்தக கொள்கை சார்ந்த தளம்பல்களால் இவ்வாண்டு பொருளாதார வளர்ச்சி மூன்று தசம் ஐந்து சதவீதமாக பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் அவ்வந்த அறிக்கையில் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. அதேவேளை நாட்டின் பொருளாதாரம் மீட்சியடைந்தாலும் பெருமளவானோர் இன்னமும் நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து வருகிறார்கள். குடும்பங்களின் வருமானம், வேலைவாய்ப்பு மற்றும் ஏனைய காரணிகள் நெருக்கடிக்கு முன்னர் பதிவான தரவுகளுடன் ஒப்பிடுகையில் இன்னமும் குறைந்த மட்டத்திலேயே காணப்படுகிறது. அது மாத்திரமன்றி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வறுமை மட்டமானது இருபத்தி நான்கு தசம் ஐந்து சதவீதமாக பதிவாகி இருப்பதோடு இது இன்னமும் தீவிர கரிசனைக்குரிய உயர்வான மட்டத்திலேயே காணப்படுகிறது. தொழிற்சந்தையும் தொடர் நெருக்கடிக்கு முகம் கொடுத்து வருவதோடு அதன் காரணமாக பலர் தொழில் வாய்ப்புகளை தேடி வெளிநாடுகளுக்கு புலம்பெயரும் நிலை உருவாகியுள்ளது என உலக வங்கி தெரிவிக்கிறது. இலங்கையின் பொருளாதார நிலைவரம் குறித்து கருத்து வெளியிட்டுள்ள உலக வங்கியின் மாலைத்தீவு, நேபாளம் மற்றும் இலங்கைக்கான பிராந்திய பணிப்பாளர் டேவிட் சிஸ்லன் இலங்கையின் பொருளாதாரம் எதிர்பார்த்ததை விட வலுவாக மீட்சியடைந்திருப்பினும் நாட்டின் மொத்த சனத்தொகையில் பெருமளவானோர் வறுமை கோட்டினுள் அல்லது வறுமை கோட்டுக்குள் செல்லக்கூடிய அச்சுறுத்தல் நிலையில் இருந்து வருகிறார்கள் என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அந்த தகவலோடு இன்னும் ஒரு தகவலை தினகரன் பத்திரிகையிலிருந்து நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். தனிநபர் ஒருவரின் அடிப்படை தேவைகளுக்கு மாதம் ரூபாய் பதினாறாயிரத்து முன்னூற்று பதினெட்டு தேவை, குடிசன மதிப்பீட்டு திணைக்கள ஆய்வில் தெரிவிப்பு என்பதாக இந்த செய்தி அமைகிறது. தனிநபர் ஒருவர் தனது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மாதாந்தம் குறைந்தபட்சம் பதினாறாயிரத்து முன்னூற்று பதினெட்டு ரூபாய் தேவை என குடிசன மதிப்பீட்டு திணைக்கள ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. குடிசன மதிப்பீடு மற்றும் புள்ளிவிவர திணைக்களத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துக்கான உத்தியோகபூர்வ வறுமை கோட்டு புள்ளிவிவர அறிக்கையிலேயே இந்த விடயம் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதாக இந்த செய்தியினை நாங்கள் காணலாம். எனவே தனிநபர் அடிப்படை தேவையை பூர்த்தி செய்வதற்கு இந்தளவு தொகை தேவை. அடிப்படை மாதாந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கொழும்பு மாவட்டத்தில் ஒருவருக்கு அதிகபட்ச செலவு பதினேழாயிரத்தி ஐநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாவாகும். மிக குறைந்த தொகையாக மொனராகலை மாவட்டத்தில் உள்ள ஒருவருக்கு பதினையாயிரத்தி அறுநூற்று மூன்று ரூபாவும் தேவைப்படுவதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. வறுமை கோடு என்பது அடிப்படை உணவு மற்றும் உணவு அல்லாத தேவைகளை பூர்த்தி செய்ய ஒரு நபருக்கு தேவையான குறைந்தபட்ச செலவை குறிப்பதாகும். அதாவது வறுமை கோடு என்பது அடிப்படை உணவு மற்றும் உணவு அல்லாத தேவைகளை பூர்த்தி செய்ய ஒரு நபருக்கு தேவையான குறைந்தபட்ச செலவை குறிப்பிடுவதாகும். அத்துடன் பணவீக்கம் மற்றும் வாழ்க்கை செலவு மாற்றங்களை பிரதிபலிக்கும் வகையில் இதில் மாதந்தோறும் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. இது நேரம் இன்னும் ஒரு தகவலை இவ்வாறு அவதானிக்கலாம். இதுவும் தினகரன் பத்திரிகையினுடைய செய்தி. வரி செலுத்துவோர் அடையாள எண்கள் டின் இதுவரை சுமார் ஒரு கோடி மக்கள் பதிவு, இன்னமும் எழுபது லட்சம் பேர் வரை பதிவு செய்யவில்லை என கணிப்பு என்பதாக இந்த செய்தியை தரப்படுகிறது. வரி செலுத்துவோர் தமக்கான அடையாள எண்களை வரி செலுத்துவோர் அடையாள எண் பெறுவதற்கு, அதாவது டின் பெறுவதற்காக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தில் இதுவரை ஒரு கோடி பேர் பதிவு செய்துள்ளதாக அந்த திணைக்களத்தின் பிரதி ஆணையர் நாயகம் பி கே எஸ் சாந்தா தெரிவித்திருக்கிறார். அத்துடன் இன்னமும் குறைந்தது எழுபது லட்சம் பேர் பதிவு செய்யவில்லை எனவும் அவர் குறிப்பிடுகிறார். எளிதான வரி குறிப்புகளுக்காக மக்கள் தமது வரி செலுத்தும் டின் எண்ணை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டிருக்கிறார். இதற்காக இணைய அமைப்பையும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிமுகப்படுத்தியது. இதன் மூலம் இந்த டின் எண்ணை திணைக்களத்தின் தலைமை அலுவலகத்திற்கும் ஏனைய கிளை அலுவலகங்களுக்கும் பெற்றுக் கொடுப்பது தொடர்பான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதாவது அந்த அலுவலகங்களுக்கு செல்லாமல் மக்கள் தங்கள் எண்களை தாமாகவே பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஊடகவியலாளர்கள் மத்தியில் கருத்து தெரிவித்த பிரதி ஆணையாளர் நாயகம் பி கே சாந்தா, வரி செலுத்துவதற்கான அடையாள எண்களை பெறுவதற்காக பதிவு செய்துள்ளவர்களுள் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வெளியிடப்பட்ட அரச வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைவாக பதினெட்டு வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி அன்று பதினெட்டு வயதை எட்டுபவர்களும் வரி செலுத்தும் அடையாள எண்ணை பெறுவதற்கான பதிவை மேற்கொள்வது கட்டாயமாகும். வரி செலுத்தும் இந்த அடையாள எண்ணை பெற்றுக்கொள்வது சட்ட ரீதியாக நடைமுறைப்படுத்தப்படுவதோடு இது சட்டப்பூர்வ தேவையும் ஆகுமானால் பலர் ஆரம்பத்திலேயே இந்த இலக்கத்தை பெறவில்லை. இந்நிலையில் உள்நாட்டு இறைவரி திணைக்களமும் இந்த விதிமுறைகளை முன்னெடுக்க நடவடிக்கை மேற்கொண்டது. இதன் பயனாக பதிவு செய்யப்பட்ட நபர்களின் மொத்த எண்ணிக்கை பத்து மில்லியனாக அதிகரித்ததாக பிரதி ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருக்கிறார்.